நான் அதை சாப்பிட விரும்புகிறேன். என் மதிய உணவு எங்கே?
உலகத்தில் என்ன நடைபெறுகிறது? ஒரு குறுக்கு விடையா? அது யார்? ஆஹா, என் பேத்தி பிபி. நான் தான் பாட்டி, உனக்கு உதவுவேன்.
ஆஹா, ருசியான பீட்சா. ஓ, இவ்வளவு அழுகை யாருடையது? இது என்னுடைய தங்கை. குழந்தை, நான் உன்னிடம் ஓடி வருகிறேன். குட்டி தங்கை.
நான் 800 அற்புதமான பீட்சா தயாரித்தேன்.
ஷா ஓ ஓஹி, நான் சமையலாளர். நான் கண்டிப்பா இந்த சிறு குழந்தைக்கு உதவுவேன்.
நீங்கள் எங்க இருக்கிறீர்கள்? சமையல் சவால் தொடங்கலாம். பாட்டி, ஜில், சமையல்காரர், எனக்கு பாஸ்தா வேண்டும். சரி, தயவு செய்து இது இனிமையாக இருக்கணும். அனைவரும் தயாரா? நான் எங்கே தொடங்குவது? முதலில் பாஸ்தா சமைக்கிறேன். ஆஹா, ஸ்பெகட்டி எவ்வளவு நீண்டது! இது சாஸ்பானில் அடங்காது. நிச்சயமாக இதை சிறிதாக்க வேண்டும். அது சிறப்பாகவே இருந்தது. அதை செய்யலாமா? நான் காட்டுகிறேன்.
நீங்களும். உனக்கு ஸ்பெகட்டி சமைக்க தெரிந்ததா? அவற்றை கொதிக்கும் நீரில் போட்டு காத்திருக்க வேண்டும். பாரே, நீருக்குள்.
இது எலியின் பிறந்த நாள்.
என்னுடையவை முடிந்துவிட்டது.
ஏற்கனவே தட்டு வச்சிருக்கு.
உனக்கு அவசியமில்லை.
எம்மா, நீ குழந்தை கற்பிக்கிறதுன? முதலில வாங்கிய ஸ்பகெட்டி மோசமானது. அது மிகவும் மோசமாக இருக்கிறது. நாம் பாஸ்டாவை சமைக்கிறோம். இந்த மாவு இத போடுறோம் மேஜையில. இதோ இதோ. சிறிய குழி செய்கிறேன். ஓ, உன் கையை சுழற்றி, அதுதான் எனக்கு தேவை. முட்டை உடைக்கிறேன்.
மற்றும் கலந்து விடுங்கள். ஷெடிக்கிறாங்க. உங்களால் சபியன் ஆனா உங்களால் திருந்தினார்.
ஜோ காக்ஷிக்.
பாஸ்தா, ஆனால் அதுவல்ல.
பால்.
சிறப்பு தயாராகிவிட்டது.
நான் உன்னை
அதையெல்லாம் நறுக்கிக் கொள்ளலாம்.
என் சிறப்பு இயந்திரம் உதவும்.
எங்க இது கால் பண்ணுங்க.
போயிலா, என் பாஸ்தா தயார். சில மாவு தூவுவோம் மற்றும் அதை கொதிக்கும் நீரில் விடுவோம். அதை கலக்குகிறேன்.
எங்கள் பாஸ்தா தயாராக உள்ளது. இதை ஒரு தட்டில் வைவேயாம்.
இப்போ எனக்கு ஒரு இறால் வேணும். அது ரொம்ப அழகா இருக்குது. உன்னை சமைக்கணும், அதுக்காக மன்னிச்சிடு. ஆனா இது செய்யணும். ஒவ்வொரு பக்கம் ஒரு நிமிஷம். அருமை.
எங்கள் பாஸ்தாவுக்கு ஈரால் போடுகிறேன். அதை சில தக்காளி மற்றும் துளசி இலைகளால் அலங்கரிப்போம். பூரணமாகிறது. அப்புறம் கெட்சப்பை ஸ்பாகெட்டி மேல ஊற்றுகிறேன். எனது குழந்தை ஃபீபி கெட்சப் மிகவும் விரும்புகிறாள். அது கண்டிப்பாக போதும். ஓ, இது என்ன? என்ன?
அரே வா, இதோ எனது ஸ்பகட்டி. நண்பனே, இது மிகவும் மோசமாக இருக்கிறது.
பாட்டி, இது சரியா?
அலையச, ஏதாவது யோசனை பண்ணு.
பாடசாலைக்கு செல்ல இதமானது.
சரி, நான் பெண் சகோதரியாள் பிபிக்கு
இது
சாத்தியம்.
இனிப்பான டிப் செய்யறேன். அதுக்கு எனக்கு கமிஸ் தான் வேண்டுது. இவையான் சரி, நாம இவைகளை வெவ்வேறு ஸ்ட்ரீப்ஸாக பிரிக்கலாம். இது செமையாக இருக்கு. பிபி கண்டிப்பாக இதை பிடிக்கும். அனைத்தையும் ஒரு தட்டில் வைத்து மேலும் ஜெல்லி பழ ஊர்கள் கொண்டு அலங்கரிக்கிறேன். ஒரு பார்த்த பலகையில் வைத்து இன்னொன்று நமது வாயில். சுவையானது. இவ்வளவு கிட்டி. அந்த எல்லாவற்றிலும் சாக்லேட் குழம்பை ஊற்றி இனிப்பு மற்றும் ருசியாக்குவோம். பல நேரங்களுள்ள சிமிழி மறக்காதீர்கள். இது என்
அழகு மிளிரும். ரொம்ப நல்லா வந்திருக்கிறது.
எந்தவற்றை முதலில் முயற்சிக்க வேண்டும்? நான் இதன் மூலம் தொடங்குவேன். ஆஹா, இது மார்மலேட் சிறப்பாக இருக்கிறது. நண்பர்களே, இது எனக்கு மிகவும் பிடிக்கிறது. இப்போது இந்த நூடுல்ஸ்களை சென்று பரிசோதிப்போம். அது விசித்திரமாக தெரிகிறது, ஆனால் எனக்கு ஈரால் வேண்டாம். சரி, பார்க்கலாம். அது நகைச்சுவையாக தெரிகிறது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கல. இல்லை. அடுத்ததாக செல்கிறேன். என் பாட்டிமாவின் ஸ்பகட்டி. இது சிக்கனுடன். எனக்கு இதுவே பிடிக்கும். எல்லாமே சிக்கனுடன். மேலும் சிறப்பாக உள்ளது, ருசியாக உள்ளது.
அது என்ன?
பாட்டிமா, நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்.
அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி.
இந்த முறை என்ன வேண்டும் என்று தெரிந்து கொள்ள தயார் ஆயிருக்கிறாயா? பாருங்கள், இது ஒரு கேக். நீங்க இத ஊத்த முடியுமா? இது பெரியதும் ருசியானதும் இருக்கணும். சரி, நான் காத்திருக்கிறேன். எங்கே தொடங்குவது? சரி, நான் கிரீமில் தொடங்குகிறேன். முதல் ஒரு கேக் சேர்க்க வேண்டும்.
நான் கேக்கின் மீது கிரீமை காய்ச்சி ஊற்ற வேண்டும். அதை அழுத்தி எடுக்க வேண்டும். அதை சமமாக பரவ செய்யுங்கள். மற்றொரு அடுக்கு அதே போல் செய்யுங்கள்.
அனைத்து பக்கங்களிலும் கிரீம் வைத்து விடுகிறேன். ஓ, இது உண்மையில் மிகவும் நன்று. நான் இதற்கு கிளாட் உருவாக்கம் பயன்படுத்த போகிறேன். பாருங்கள், என் கேக் இதயம் வடிவில் இருக்கிறது. இப்போது சில சுவையான உணவுகள். ஜில்லிடமிருந்து ஒரு கிட்காட் வாங்கிக் கொள்ளுகிறேன். சரி, இதை கேக்கின் சுற்றிலும் வைக்க வேண்டும்.
நீங்கள் இந்த பேச்சை கேட்டீங்களா?
வாங்கலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும்.
நான்
அழகாக உள்ளது.
என்ன மேற்கு?
நாங்கள் அவற்றையெல்லாம் சீசர்களை மேல் வைப்போம்.
போடவும்.
பார்த்து போறோம். ஓ, எங்க அதிகமான டீசர்ஸ் எங்க? நான் இன்னொன்னு எடுப்பேன். இத கேக் சுத்தி வைப்போம்.
உதவி.
அப்புறம் நாம செலவு பண்ணுவோம்.
உள்ளே ஸ்டாண்டி.
ஸ்கிட்டில்ஸ்.
பாட்டி, அடா, நன்றி.
Fly Victorious Kid.
இத்தகைய ஒன்றையும் நான் முதன்முறையாக செய்கிறேன். நான் 5 வயதில் இருந்தபோது 4வது சமையல் பள்ளியிலிருந்து பட்டம் பெற்ற போது இப்படிப்பட்ட கேக்குகளை செய்தேன். உங்களுக்கு ஒரு உண்மையான மாதிரியை நான் காட்டுகிறேன். முதலில் கேக்கை வண்ணக்கோலம் போன்று வண்ணம் தீட்டுவது. சில கிரீம் நடுவரையில. அப்படியே பயப்படாதீர்கள். இந்த மக்செட் எனக்கு எங்க ஆசிரியர் கொடுத்தது. இது சிறப்பாக வெட்டுகிறது. நடுத்தைய வளையத்தை கடிக்கிறேன். அதை பாருங்கள். இனி கிரீம் கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் கொண்டிருக்கிறோம்.
நான்
சிலவற்றை மேல் வைத்து
எல்லாவற்றையும் சர்ப ஷட்பால் அழுகிறோம். அந்த காந்த எனக்கு பம் பிடிச்சதோ. I imagine அத ஃபேரிங்கல் எரிவிங்கல் சச்சர் டேக் தேரகடோ.
நான் என்ன செய்ய வேண்டும்? சரி, நான் பார்பியுடன் ஒரு கேக் செய்கிறேன். என்னுடைய சிறிய சகோதரி ஃபீபி பார்பி பொம்மைகளை ஜோஹா ஹப்னிதா. நாங்கள் அவளை பொம்மை வீட்டில் அடிக்கடி விளையாடுகிறோம். பார்பியை இங்கே வைத்து மேலே ஒரு வெளிப்படும் கட்டம், அதை ருசியான ஏதோ ஒன்றால் நிரப்ப வேண்டும். நான் நீல நிற சாக்லேட் சிப்ஸ்களை எடுத்து உருகச் செய்வேன்.
அது இருக்கும்.
இவை மிகவும் சுவையானது.
அற்புதம். இப்போது எல்லாவற்றையும் வேலை பொறியில் ஊற்றுகிறோம். மற்றும் சாப்பிடக்கூடிய சினுக்கும் பொடி. இது ரொம்ப அழகா இருக்கிறது.
இது மிகவும் வினோதமாக உள்ளது.
சரி, நான் நினைக்கிறேன். என்ன?
என்னிடம் அசுசா தயாராக உள்ளார்.
அது என்ன? ஓ, எங்களுக்கு காட்டு.
வாவ், இவ்வளவு அழகா!
நாங்கள் தயார் செல்லமே.
பெரிய விஷயம். இது என்னுடைய சிறந்த கனவாகும். எனக்கு முன் 3 அற்புதமான கேக்குகள் உள்ளன. பார்பி கேக் மூலம் தொடங்கி விடுகிறேன். ஒரு துண்டு வெட்டி பார்ப்போம்.
பாய்.
இந்த மினுமினுப்பை பார்க்கவும்.
இது மிக அழகாக இருக்கிறது.
நீங்களே பாருங்கள். உண்மையில் இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இப்போது என் உதடுகளை பாருங்கள். அப்போ நாம அடுத்ததுக்கு போகலாம். அதை பாருங்கள். எல்லாம் டீசர்ஸ் கேண்டி. எனக்கு இதை பிடிச்சிருக்கிறது. இன்னும் நான் கிட்கேட் முயற்சிக்க விரும்புகிறேன். அருமை!
என் கருத்து.
சிறிய துண்டை வெட்டி அதன் சுவையை பரிசோதிக்கிறேன்.
இதுவே உண்மை.
அது சிறப்பாக தெரிகிறது. இதுவும் அற்புதமாக சுவையாக உள்ளது. பெரியம்மா, நல்ல வேலை. கடைசி கேக் தயார். அழகான இலைவானிலை உள்ளே கூட வண்ணம் விட்டு பேசுகிறது.
வீடியோக்கள்.
இது முடியாது. எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது. எனக்கும் அது மிகவும் பிடிக்கும். செஃப், நீங்கள் சிறந்தவராக இருக்கிறீர்கள். நீங்கள் உத்தரவாதமாக வெற்றியாளர்.
சரி, நிறுத்து.
100% வாழ்த்துக்கள். உண்மையிலா நான் அதை தெரிந்தேன். நான் உங்களுக்காக புதிதாக ஒரு உணவை உருவாக்க இருக்கிறேன்.
ஹே,
எனக்கு ஒரு மாடு வேண்டும். நீங்கள் அதை செய்வீர்களா? நான் அதை எதிர்பார்த்திருக்கிறேன். வாங்க, தொடங்கி விடுங்கள். எனக்கு பால் வேண்டும். இதோ அதை திறக்கிறேன்.
நீங்க செல்ல வேண்டும்.
அனைத்தையும் ஊற்றுகிறேன்.
ஓ,
நான் சாஸ் தவறா நான் கடிக்கிறேன்.
இப்பயாவது எனக்கு 2 மீர்கரண்டி கோகோ தேவை. எனக்கு போதுமானதுன்னு நினைக்கிறேன். இரைச்சல் செய்கிறேன். நல்லா உள்ளது. அதன் உள்ளே சாக்லேட் பலகையை வைக்கின்றோம். இது சமூஷ்ட சாக்லேட் சுவையை நிச்சயமாக கொடுக்கும். நாம் ஒரு சிறு துண்டை வைக்கிறோம். எல்லாம் முடிந்தது. அதை கோப்பைக்கு ஊற்றுகிறேன். இதை யார்தான் பேபிக்கு கொடுத்தது?
எனது கோகோ ஏற்கனவே முடிந்துவிட்டது.
என் காகாவோ ஏற்கனவே செய்யப்பட்டு குளிர்ந்திருக்கிறது. அதை கண்ணாடி தொட்டியில் ஊற்றுகின்றேன்.
இப்போது எனக்கு கிரீம் தேவை.
அதை தயாரிப்போம்.
அதில் ஹன்ஷம் கலப்பது. அருமை. சீரான சீரகம், கொன்றைக்காய் தூள் சேர்க்கப்படுகிறது.
மீண்டும் இதையெல்லாம் கலந்து விடுகிறார்கள். எவ்வளவு அற்புதம்! இது மிகவும் நன்றாக இருக்கும். இந்த சாக்லேட் கிரீமை ஒரு கண்ணாடியில வைக்கிறாங்க.
நன்றி.
இப்போது பேஸ்ட்ரி பைவை எடுத்து கிரீமை கண்ணாடியில பிழிவது. இது ருசியானதாக இருக்கும்.
Thing is in crickery leaking. எல்லாத்தையும் பிபியின் போமச்சம் அலங்கரிக்கிறேன்.
அது வெர்சைண்டர் சாக்லேட்.
சிறப்பானது. அதை கொஞ்சம் தூவி விடுவோம். இதுதான் நம்ம சிறந்த கோகோ. நாம இரண்டு கம்பிகளை இடுகின்றோம். நீர் இதை சுவைக்கலாம். Wow, cool. நாம் விப்ட் கிரீம் சாப்பிடலாம்.
இது என் முறை. சண்டுப்படிகைகளை எடு.
ஓ, இது நெய்ததற்கு மிக அருமை. அற்புதம். பிபி அதை கண்டிப்பாக விரும்புவாள்.
அதை ஒரு
Oh, it's the free put the chocolate mel.
நறுக்கப்பட்ட சீரப்பு.
இது நல்லதாக இருக்க முடியும். சரி, கன்சிமிட்டா.
நான் இதற்கு கொஞ்சம் M&M சேர்க்க போகிறேன்.
அதை மேலே தூவ முடியாது.
இந்த வண்ணமயமான சர்க்கரைகள் கூடுதல் இல்லையே. நீங்கள் அதை முயற்சித்து பார்க்கலாம். நான் உண்மையில் இதை முயற்சி செய்ய விரும்புகிறேன். என் பிரியமான ரென்னி கொடுத்த இந்த அழகான குவளை பாருங்கள். அது அருவருக்கத்தக்கது. எனக்கு அது பிடிக்கல. இதை பாருங்கள், இது அருமையாக இருக்கிறது. இருக்கிறவர்கள் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். இரண்டு நல்லா இருக்குது. நம்முடைய கிட்காட்டை கிரீமுடன் முயற்சி செய்வோம். ஆஹா, ருசியாக கேன் இருக்குதாம். மிகவும் சுவையாக இருக்குது. மற்றதெல்லாம் என்னதான் இருக்குது? அது மிக சிறப்பு. இது அற்புதம். ஆனால் ககாவோ எப்படி பசிக்கிறது? ஓ, இது மிகவும் சுவையானது. எனக்கு இது பிடித்து விட்டது. ஜில், நீ ஒரு துணை கங்கனா ஆள். நீ உலகிலேயே சிறந்த கொகோவை செய்துள்ளாய். நீ வெற்றி பெற்றியே. உண்மையிலா? இது முடியாது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன்.